வணக்கம். ITWing வந்து திராவிட மாதமாக கொண்டாடுற நேரத்தில் இன்றைக்கி சமூக நீதி நிலைநாட்டிய கழக சட்ட போர்க்களங்கள் என்ற ஒரு டைட்டிலில் பேச சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி பேசணும்னா நிறையவே இருக்கிறது. கழக சட்ட போராட்டங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் பின்னோக்கி நகர வேண்டியது இருக்கும். அது ரொம்ப நேரம் ஆகும். ஆகவே நான் வந்து ஒரு வழக்கில் ஆஜராகி தலைவர் தளபதியார் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க இன்றைக்கி இந்தியாவே வந்து மருத்துவ படிப்பில் வந்து எப்படி இருபத்தேழு சதவீதம் வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மா மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி பெற்று தந்தோம் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு வருடமும் எம்பிபிஎஸ் கோர்ஸில் வந்து பதினைந்து விழுக்காடு வந்து சீட்டுகளை வந்து ஒன்றிய அரசுக்கு தர வேண்டும். இது வந்து ஆல் இண்டியா கோட்டா என்ற ஒரு ஸ்கீமில் உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவின் பேரில் இது வந்து நடைபெற்று வருகிறது. அதே போல் பிஜி கோர்ஸ், போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸில் fifty percent of the seat ஒவ்வொரு மாநிலத்திலையும் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கும். அந்த மருத்துவக் கல்லூரியில் ஐம்பது சதவீதோடைய சீட்டை வந்து கொடுத்துடணும் ஆல் இண்டியா கோட்டா. இந்த ஆல் இண்டியா கோட்டாவுடைய கான்செப்ட் என்னன்னா, இந்தியாவில் உள்ள அத்தனை மாணவர்களும் இந்த சீட்டுக்கு வந்து ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த எக்ஸாம் எழுதும் பொழுது அவங்களுக்குடைய அந்த எக்ஸாமினேஷன் மார்க்ஸை பொறுத்து அவங்களுக்கு வந்து அந்த சீட்டு கிடைக்கும். ஆனால் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, OBC மாணவர்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு மறுக்கப்பட்டது. இதை வந்து மறுக்கப்பட்டதுனால இந்த ஓ இந்த சீட்டு கொடுக்குற இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வந்து அந்தந்த மாநிலங்கள் சீட்டு கொடுத்தாலும் அவர்கள் மாநிலத்தில் உள்ள அந்த OBC மாணவர்களுக்கு அந்த சீட்டில் வந்து அவங்க ரிசர்வேஷன் இல்லாதபடி வந்து ஒன்றிய அரசு வந்து இது செய்து வந்தது. இதை வந்து தலைவர் தளபதியார் வந்து என்னிடம் ஒப்படைத்தார். இது சம்பந்தமாக நான் முத முதல்ல வந்து என்னுடைய கன்னி பேச்சை பாராளுமன்றத்தில் நான் பேசும்போது இதை பற்றி தான் நான் பேசினேன். பிறகு தலைவர் தளபதியாருடைய உத்தரவின் பேரில் நான் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து இந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த வாரே சொல்லணும். இது நாங்கள் வந்து இந்த வழக்கு தொ தொடுத்தது எப்படின்னா, ஒரு போர்க்களம் போல் நாங்கள் ஒரு வார் மாதிரி ஒன்றிய அரசுக்கு எதிராக இது தொடுக்கப்பட்டது. இது வந்து இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தில் பிகின் பண்ணும். இதை ஆரம்பித்த உடனே முதல்ல உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இதை நீங்கள் ஏன் நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் சென்று ஒரு ஒரு ரிட் மனுவாக தாக்கல் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதன்படி அவர்களுடைய உத்தரவின் பேரில், உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் உயர்நீதிமன்றத்துக்கு வந்து இந்த வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதன் முதலாக திமுக திராவிட முன்னேற்ற கழகம் தான் தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் நான் ஆஜரானேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இந்த வழக்கில் வந்து நாங்கள் எடுத்து எடுத்து உரைத்த வாதங்களில் என்னென்னா, நீங்கள் வந்து பல ஆண்டுகளாக, நூறு ஆண்டுகளுக்கு மேலே கூட சொல்லலாம், இந்த ஒடுக்கப்பட்ட இந்த பிற்படுத்தப்பட்ட மா மாணவர்களுக்கெல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வரணும், அவங்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு போல் அவங்க வந்து இந்த ரிசர்வேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும். அதுக்காக தான் வந்து இந்த ஒரு ரிசர்வேஷன் கான்செப்டே கொண்டு வந்தாங்க. இது அரசியலமைப்பு சட்டத்திலையும் திருத்தங்கள் கொண்டு வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உரிமையை வந்து நிலைநாட்டும் விதமாக ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கும் பொழுது, மாநிலங்கள் கொடுக்குற இந்த சீட்டில் மட்டும் ஏன் வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுக்காம இந்த மாதிரி ஒரு அநீதி இழைத்துட்டு வருகிறார்கள் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய வாதத்தை முன்வைத்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த Tamilnadu பொறுத்த மாட்டில் அறுபத்தொம்போது சதவீதம் ரிசர்வேஷன்ஸ் கொடுக்கும் பொழுது இங்கே வந்து OBC என்ற அந்த கான்செப்டில் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸும் பேக்வர்ட் கிளாஸும் ரெண்டுமே சேர்ந்து ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷன்ஸ் இங்கே வந்து இந்த மாநிலம் கொடுக்கிறது. ஆகவே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது சதவீதம் இப்போ பிஜி கோர்ஸில் கொடுக்குற சீட்லேயும் சரி, அதே போல் பதினஞ்சு பர்சன்ட் யூஜி கோர்ஸில் எம்பிபிஎஸ் கோர்ஸில் கொடுக்குற சீட்லேயும் சரி, இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சராசரியாக ஒரு ஐம்பது பர்சன்ட் எங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லி என்னுடைய வாதத்தில் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன்றிய அரசே கொடுக்குற அந்த இருபத்தேழு சதவீதம் கணக்கெடுத்தா பார்த்தீங்கன்னா க ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்தே இது நம்ம சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் தான் இந்த சட்டமே வந்தது. சென்ட்ரல் எஜுகேஷனல் ரிசர்வேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் ஒரு கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறில். அந்த சட்டத்தை வந்து அப்ளை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து OBC ரிசர்வேஷன்ஸு இருபத்தேழு பர்சன்ட்டை வந்து அந்த சட்டத்திலே சொல்லிடுறாங்க. அப்போ தான் அந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டும் வந்தது. ஆகவே ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இன்னும் அந்த தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் சீட்ஸ் வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு சேர வேண்டிய அந்த மருத்துவ படிப்பில் உள்ள அந்த சீட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்காம வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் என்னுடைய வாதம். இந்த வாதத்தை கேட்ட பின்பு சென்னை உயர்நீதிமன்றம் இருபத்தேழு சதவீதம் வந்து நிச்சயமாக வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இந்தியாவில் உள்ள அத்தனை மருத்துவ படிப்புகளும் வந்து மாநில அரசு தரும் அந்த சீட்டில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவு போ போடும்பொழுது அப்பொழுது வந்து எடப்பாடி கவர்மெண்ட் இருந்தது, இந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்தது. ஆனால் அவங்க வந்து அந்த உத்தரவை செயல்படுத்தாமல் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்பீல் போனாங்க. இந்த அவங்க அப்பீல் போக வேண்டிய அவசியமே இல்லை அந்த நேரத்தில். இதனால் தலைவர் தளபதியார் அவர்கள் என்னை அழைத்து இதை இதை உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க எடுத்து செல்லும் பொழுது நீங்கள் வந்து அதுக்கு வாதம் செய்ய வேண்டும் என்று, எதிர்த்து வாதம் செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னதன் பேரில் உச்சநீதிமன்றத்திலையும் எதிர்த்து அதை அவங்களுடைய அப்பீலை வந்து தள்ளுபடி செய்கிற அளவுக்கு வாதம் செய்து இந்த இருபத்தேழு சதவீதம் உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை உச்சநீதிமன்றம் என்னுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழக்கை தள்ளுபடி செய்தது. இதோடு இது உங்க வந்து ஒன்றிய அரசு உடனே கொடுக்கவில்லை. இதுக்கு வந்து ஒரு நால்வர் கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த நால்வர் கமிட்டி வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்து கூட ஒன்றிய அரசு காலம் தாழ்த்தி வந்தது. இதனால் தலைவர் தளபதியாருடைய அறிவுறுத்தின் பேரில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை வந்து தாக்கல் செய்தேன். அந்த நீதிமன்ற வழக்கு வந்து அவமதிப்பு வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது நீதியரசுகள் உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டும் கூட ஏன் வந்து இந்த இது போன்ற வந்து நீங்கள் இன்னும் ரிசர்வேஷன் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்கும் பொழுது ஒன்றிய அரசு அதுக்கு சரிவர பதில் சொல்லாததுனால நீட் தேர்வுகளை தடை செய்தது. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ஆர்டர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்போ அந்த கண்டெம்ட் வர்றது ஒரு வருடம் ஆகியும் கூட அவங்க ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த உத்தரவு போட்ட உடனே அவர்கள் வேறு வழியின்றி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவை நான் வந்து செயல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒப்புக்கொண்டதின் பேரில் ஒன்றிய அரசு வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அந்த உத்தரவின் பேரில் தான் இன்னி இன்னிய வரைக்கும் பாருங்கள், ஒரு கடந்த மூன்று ஆண்டுகளாக நான் சொல்லலாம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த கண்டெம்டில் போட்ட பிறகு மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடம் ஐயாயிரத்தி இருபது சீட்டுகள் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் போடப்பட்ட வழக்கால் வந்து இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க அந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு கிடைக்கிறது. இனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் சீட்ஸ் வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் கூடிக்கிட்டே போவோம். அஞ்சாயிரன்றது நான் வந்து ஒரு பேசிக்காக சொல்கிறேன். இது வந்து ஒவ்வொரு வருடமும் நிறைய மருத்துவக் கல்லூரிகள் வரும், அந்த கல்லூரிகள்னால பல சீட்டுகள் வரும், அதில் இருபத்தேழு சதவீதம் வந்து நமக்கு கொடுக்கப்படும். ஸோ அந்த ஃபைவ் தௌசண்ட்ன்றது பேசிக்காக சொல்கிறேன், அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் எவ்ரி இயர். இது வந்து இந்த மாதிரி உங்கள் ஒன்றிய அரசு உத்தரவு போட்ட உடனே இவங்க என்ன பண்ணாங்களே, அவங்க வந்து மேல் வகுப்பினர் மாணவர்களை தூண்டிவிட்டு இந்தியா முழுக்க உள்ள டாக்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு மாநிலமும் ஒரு ஒரு டாக்டர் இந்த வழக்கை இன்னொரு வழக்கு போட்டாங்க உச்சநீதிமன்றத்தில். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தால் பெறப்பட்ட அந்த உத்தரவை அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு தாக்கல் செய்தார்கள். அந்த உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் தனஞ்சய சந்திரசூட் தலைமையிலான அடங்கிய அமர்வு தான் இந்த வழக்கை விசாரித்த விசாரித்தது. இந்த வழக்கிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு தரப்பினராக சேர்க்கப்பட வேண்டும் என்று தலைவர் தளபதியார் அவர்கள் சொன்னதன் பேரில் நானே உச்சநீதிமன்றத்தில் ஆர்கியூ பண்ணி உச்சநீதிமன்றம் வந்து இந்த இடஒதுக்கீடு ஒன்றிய அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தால் போடப்பட்ட வழக்கில் கொடுக்கப்பட்ட அந்த உத்தரவு சரியானதே அப்படின்னு சொல்லி நீல் ஆரிலோ என்ற ஒரு வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியில் வந்து ஒரு மகத்தான மண்டல் கமிஷன் இந்திரா சவானி கேஸ் போன்ற ஒரு தீர்ப்பை வந்து இந்த தீர்ப்பில் கொடுத்தாங்க. அதன்படி உச்சநீதிமன்றமும் அங்கீகரிக்கப்பட்ட இந்த இடஒதுக்கீட்டினால் ஒவ்வொரு வருடமும் சுமார் நான் சொன்ன பிரகாரம் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தால் போடப்பட்ட வழக்கில் இன்று பலன் பெற்று அவங்க வந்து மருத்துவ படிப்பில் வந்து அட்மிஷன் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த பெருமை வந்து தலைவர் தளபதியார் போய் சேரும். அதே போல் இந்த திராவிட மாடல் அரசு உடைய முயற்சியால் தான் இந்த மாதிரி ஒரு வழக்குகளில் நம்மளால் ஈடுபட்டு இந்தியாவே போற்றும் விதமாக இப்படி போ இப்படி ஒரு உத்தரவுகளை வாங்க முடிந்தது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் மட்டும் இல்லாமல் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் மட்டும் இல்லாமல் ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் இவங்களுக்கு வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த இடஒதுக்கீடு வந்து விஷயங்களில் எடுத்துட்டு நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதே போல் இன்னொரு விஷயமும் தலைவர் தளபதியாருடைய அறிவுறுத்தின் பேரில் நான் எடுத்து செஞ்சேன். அதாவது சட்ட பயிலும் அந்த மாணவர்கள் வந்து இந்த நேஷ்னல் யூனிவர்சிட்டி லா யூனிவர்சிட்டி என்று இந்தியா முழுக்க சில யூனிவர்சிட்டி இருக்கிறது. இந்த நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு அதே போல் ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் இவங்களுக்கெல்லாம் வந்து ரிசர்வேஷன்ஸ் வந்து இந்த ஆல் இந்தியா கோட்டான்னு ஒரு கோட்டா இருக்குது, அதில் கொடுக்கவே இல்லை. அந்த சீட்டுகளில் ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டும் என்று அந்தந்த பிரின்சிபல்ஸு அவங்களுக்கு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த யூனிவர்சிட்டிஸ்க்கு ஒரு கடிதம் அனு அனுப்பினேன். தலைவர் தளபதியார் சொன்னதன் பேரில் அந்த கடிதம் அனுப்பி நீங்கள் வந்து இந்த லா யூனிவர்சிட்டிஸ்லாம் ரிசர்வேஷன்ஸ் கொடுக்கலன்னா உங்கள் மேலே சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்த பிறகு அதன் பிறகு தான் இப்போது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது ரிசர்வேஷன்ஸு கொடுக்கப்படுகிறது. Tamilnadu டில் கூட பாருங்கள், அதிமுக இருந்த காலத்தில் வந்து திருச்சியில் இருக்க நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியில் அங்கே கூட மாநில அரசு வந்து இந்த ஆல் இண்டியா கோட்டாவுக்கு கொடுக்கறதுக்கு கூட ரிசர்வேஷன்ஸ் கொடுக்காம இருந்தது. தலைவர் தளபதியார் வந்த பிறகு அவர் என்ன சொன்னார்னா, இருபத்தேழு சதவீதம் வேண்டாங்க, நம்ம ஐம்பது சதவீதமே, ஏன்னா இங்கே வந்து பேக்வர்ட் கிளாஸுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன்ஸ் கொடுக்குறோம். அதன்படி தலைவர் தளபதியார் முதன் முதலாக ஆல் இண்டியா சீட்ஸில் வந்து ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷன்ஸ் கொடுக்க உத்தரவு போட்டார். இப்படி தான் வந்து இந்த ரிசர்வேஷன் இஷ்யூஸில் வந்து திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினால வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து இந்த ரிசர்வேஷன்ஸ் இஷ்யூஸில் கையாண்டு வருகிறது. ஆகவே வந்து நம்மளுடைய ஸ்கீம்ஸு, நம்மளுடைய பார்வை, இதெல்லாம் வந்து மற்ற மாநிலத்தில் வந்து அவங்க வந்து பார்க்கும் பொழுது இதை வந்து ஏன் தன்னுடைய மாநிலத்தில் வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ம மற்ற மாநிலங்களில் உள்ள ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு தெரிகிறது. அதை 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 வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஸ்கீம்ஸு, நம்மளுடைய வே ஆஃப் வந்து எப்படி நம்ம ரிசர்வேஷன்ஸ்க்காக ஃபைட் பண்ணுறோம், அது ஏன் எங்களுடைய ஸ்டேட்டில் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்றாங்க, அந்த அந்த முன்னெடுப்புகள் ஏன் வந்து நம்மளுடைய ஸ்டேட்ஸில் இந்த மாதிரி வரமாட்டேங்கிறது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு ஏக்கமும் இருக்கிறது. இன்றைக்கி தலைவர் தளபதியார் வந்து ஒரு இந்தியாவுக்கே ஒரு சமூக நீதியை வந்து தேடி கொடுக்குற அளவுக்கு இந்த O B C reservations, இந்த டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்ஸ் மருத்துவ படிப்பில் வாங்கி கொடுத்ததை வந்து பெரிய விஷயமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே போல் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மருத்துவ படிப்பில் இந்த பில் வந்து அப்போது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் ஒரு பில்லாக தேங்கிய நிலையில் தலைவர் தளபதியார் அப்போ வந்து அவர் அப்போசிஷன் லீடராக இருக்கும் பொழுது அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியால் தான் அந்த அந்த நேரத்தில் வந்து ஆளுநர் வந்து அசன்ட் கொடுத்தாங்க. அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய செய்யப்பட்டது. அந்த வழக்குலேயும் வந்து அப்போ தலைவர் முதல்ல முதலமைச்சர் ஆன பிறகு அந்த வழக்கில் ஆஜராக வேண்டும் என்று கேட்டதன் பேரில் நான் ஆஜராகி அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றமும் உத்தரவு போட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ரிசர்வேஷன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது மருத்துவ படிப்பில். தலைவர் வந்து இந்த மருத்துவ படிப்பில் மட்டும் நின்றுவிடக்கூடாது, எல்லா இதுலேயும் கொடுக்கணும்னு சொல்லி இன்ஜினியர் பொறியியல் கல்லூரியில் கூட இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் என்று இன்றைக்கி கொடுத்துட்டு வர்றாங்க. இப்பொழுது ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஐஐடியில் வந்து இந்தியா முழுக்க இருபத்தி மூணு இன்ஸ்டியூட் இருக்குது, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இதில் வந்து இந்த குஜராத்தில் இருக்கிற அந்த இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தைந்து போஸ்ட்டில் வந்து நூற்றி பதினாறு பேர் வந்து மேல் வகுப்பினர் சார்ந்தவர்கள் வந்து அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு கேலிக்கூத்து என்னென்னா, அந்த நூற்றி முப்பத்தைந்தில் இருபத்தேழு சதவீதம் பெறக்கூடியவர்கள் எட்டு பேர் தான் அவங்க அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஃபே ஃபேக்கல்ட்டி. ஷெட்யூல் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஏழு பேர், ஷெட்யூல் ட்ரைப் பார்த்திங்கன்னா நாலு பேர். இது வந்து உங்களுக்கு குஜராத்தில் வந்து அந்த டீட்டெயில்ஸு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெல்லியில் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. டெல்லியில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு போஸ்ட் இருக்கிற இடத்துல ஜென்ரல் கேட்டகரின்னு சொல்லி பேரில் அப்பர் காஸ்ட், அது உங்களுக்கு எல்லாம் தெரியும் நான் யாரை மீன் பண்ணுறேன்னு, ஒரு வகுப்பினர் அவங்களுக்கு மட்டும் ஐநூற்றி அறுபத்தி மூணு இது போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷெட்யூல் காஸ்ட் பார்த்திங்கன்னா பதினேழு, ஷெட்யூல் ட்ரைப் பார்த்திங்கன்னா ஏழு, O B C பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து. ஸோ இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி சில்லற போஸ்ட் வந்து வேக்கன்சியாகவே வச்சுருக்காங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன்ஸ் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு வந்து அவங்களுக்கு உரிய அந்த ரிசர்வேஷன்ஸ் கொடுக்கல. இது ஒரு பெரிய ஆல் இண்டியா லெவலில் வந்து எல்லா மாணவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கிறது. அங்கே வந்து உள்ளே வர முடியல. ஒன்று வந்து டீச்சிங் ஃபேக்கல்ட்டிலையும் இவங்க வந்து ஒரு ஒரு பிரிவினர் தான் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் டெல்லியில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி, ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியில் கூட இதுதான் நடக்கிறது. பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அதில் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களோ ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் சார்ந்த மாணவர்கள் வருகிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா படிக்க விடாத மாதிரி அவங்கள எப்படியாவது ஒரு ஃபெயில் ஆக்கி விடுறது, அவங்கள ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி அந்த இதிலேருந்தே போகிற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நிறையவே நடக்கிறது. ஸோ இது நாங்கள் அடுத்த எங்களுடைய டார்கெட் இது இந்த பிரிவினர்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ் வாங்கி தர வேண்டும், எல்லாருக்கும் வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து போய் சேர வேண்டும் என்பது தான் எங்களுடைய அடுத்த டார்கெட். இது நாங்கள் விட போ போ போவதில்லை, நாங்கள் ஓய மாட்டோம். இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்க தலைவர் தளபதியார் உடைய எண்ணத்தை வந்து நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
Dravida Maadham.